மிக முக்கியமான தேர்தலாக இரண்டாவது சுதந்திர போராட்டத்துக்கு ஒப்பிடும் வகையில் நடந்து கொண்டும் இந்த தேர்தலில் வாக்காளரும் குடிமகனும் வாக்குரிமை பெற்ற குடிமகனும் என்ற உரிமையோடு இன்றைக்கு வாக்களித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த ஒரு மாத பிரச்சாரம் மிகவும் உற்சாகமாக மக்களுடைய ஆதரவோடு நடந்தது சென்ற முறை மதுரையில் பெற்ற வெற்றியை தாண்டி இந்த முறை சிறப்பாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அது இல்லை சென்ற முறை முப்பத்தி ஒம்பது தொகுதியில் முப்பத்தி எட்டு தொகுதியில்தான் எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றது இது அந்த ஒரு குலைவை திருத்தி இந்த முறை முப்பத்தி ஒம்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் மிக்க மகிழ்ச்சியுடன் குடிமகன் என்ற உரிமையும் கடமையும் என்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறேன் அகில இந்திய அளவில் முடிவு எடுத்து வருது அகில இந்திய அளவில் வரும் தகவல்கள் நான் என்றைக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கிற அனுபவம் தகவல் தொழில்நுட்ப அணி ஆரம்ப காலத்திலிருந்து செய்த பணி எனவே எட்டு ஆண்டுகள் பல நுட்பங்கள் பல ஆராய்ச்சிகள் பல செர்வே மெத்தடாலஜிகள் எல்லாம் பார்த்த அடிப்படையில் எனக்கு என்றைக்குமே ஒரு நம்பிக்கை இருந்துச்சு இந்த தேர்தல் வந்து இன்றைக்கி ஆளும் பாஜக வந்து என்னமோ நம்பர்லாம் முந்நூறு முந்நூற்றி எழுபது நானூறுன்னு கற்பனை செஞ்சிட்ருந்தாங்களே தவிர என்றைக்குமே இரநூத்தி எண்பது தாண்டது கஷ்டம் இரநூத்தி இருபது முப்பது வர்றதுக்கு நல்ல வாய்ப்புன்னு நான் கருதி கொண்டிருந்தேன் நேற்று ஒரு மிக முக்கியமான கருத்துக்கணிப்பு வெளியே வந்திருக்கு அதே அடிப்படையில் இரநூத்தி பத்துலேருந்து பதினஞ்சு இருபது போல வரும் பாஜகவுக்கு கூட்டணிக்கு இரநூத்தி நாற்பது போல வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள் அது இன்றைய சூழ்நிலை இல்லை அது கருத்து கணிப்பு எடுத்த பத்தாம் தேதி ஏப்ரல் வரைக்கும் சூழ்நிலை என்னை பொறுத்த வரைக்கும் நாளாக ஆக தகவல் வெளிவர வர இந்த ஆட்சி பத்து ஆண்டுகளில் இந்தியாவை மிகவும் பின்னோக்கி கொண்டு சேர்ந்து வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் மத நல்லிணக்கத்திலையும் சமுதாய ஒற்றுமையிலும் மிகவும் பெரிய சரிவை உருவாக்கக்கூடிய வரலாறு இருக்கிறதுனால் என்றைக்குமே எனக்கு நம்பிக்கை இருக்குது கல்வி சுயமரியாதை பகுத்தறிவு தமிழ் பற்றி இருக்கிற மாநிலத்தில் இவர்களுக்கு எந்த இடமும் கிடைக்காது என்ற நம்பிக்கை இருந்துச்சு ஆனால் நான் ஒரு காலம் கருதினேன் எத்தனை நாளைக்கு இந்த ஏமாற்றத்தை வட மாநிலங்களில் தொடர முடியும் இவர்களால் ஏன்னா கல்வின்றது ஒரு புறம் இருக்கட்டும் நம்ம வந்து மனிதர்களாக ஹியூமன்ஸாக பயாலாஜிக்கல் எவல்யூஷனில் எது உண்மை எது தவறு எது ஆபத்து எது பாசத்தோடு இருக்கணுன்றது நம்மளுக்கெல்லாம் உள்ள ஒரு ஜெனட்டிக் ஒரு ஒரு செல் லெவலில் டிஎன்ஏ லெவலில் இருக்கிற ஒரு தனித்துவம் மனிதர்களுக்கு எனவே அந்த அடிப்படையில் கல்வி பெற்றார்களோ இல்லையோ பத்து வருஷம் சும்மா ஏமாத்தி ஏமாற்றி சொன்னவர்கள் எதுவும் செய்யாமல் இன்னும் இருபது இருபத்தி நாலு வருஷத்தில் நான் ஏதோ பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறது இடுபடாது என்று நினைத்தேன் அது இன்றைக்கு உண்மையாக வருகிற மாதிரி எனக்கு தகவல் வருது நம்பிக்கையுடன் இருக்கிறேன்